ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் எந்திரிச்ச உடனே இன்றைக்கி வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்தேன். அஞ்சு மணிக்கு தான் வெளியில் வந்தேன். அப்பா வந்து கோயிலுக்கு கிளம்புன அப்புறமா வந்து கதவு வெளியில் சாத்திட்டு அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே சாத்திட்டு வந்தேன். வீடியோ எடுக்கிறதுக்காக மறுபடியும் ஓப்பன் பண்ணேன். இப்போ காலையில் அஞ்சு மணி. அப்பா வந்து நாலரை மணிக்கு எந்திரிச்சிட்டு அஞ்சு மணிக்கு கிளம்புனாங்க. இப்போ தான் அஞ்சு மணி ஆக போகுது. இப்போ கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் கதவெல்லாம் சாத்திட்டு வந்து வீட்டில் வந்து பசங்களை ஆல்ரெடிக்கு நாலு மணிக்கு நான் எந்திரிச்சு எழுப்பிட்டேன். அவங்களும் படிச்சுட்டு இருந்தாங்க. படித்து முடிச்சுட்டு இப்போ தான் வந்து அஞ்சு மணி ஆகிடுச்சு. ஒன் ஹவராக வந்து படிச்சுட்டு இப்போ வந்து யோகா கொஞ்சம் நேரம் பண்ணாங்க. நான் வந்து எப்போவுமே ஒரே மாதிரி இல்லாமல் எல்லா விதமான கொஞ்சம் கொஞ்சம் யோகா வந்து மாற்றி மாற்றி பண்ணிப்பேன். இந்த மாதிரி நம்ம ட்விஸ்ட் பண்ணுறதை வந்து நல்லா நிறைய வந்து ட்விஸ்ட் பண்ணி பண்ணணும். நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த யோகா பண்ணவே இல்லை, இப்போ தான் பண்ணேன். பொறுமையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணேன். ஃபஸ்ட்லாம் வந்து எல்லா யோகாவும் பண்ணுவேன். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு சில யோகா பண்ணுறதில்ல, ஒன்று ஒன்று மட்டும் பண்ணுவேன். இப்போ அதே மாதிரி தான் ஒரு ரொம்ப நேரம் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் தான் பண்ணுவேன். பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்க படித்தது போதும், இப்போ வந்து ரெடி ஆகுங்க, டைம் ஆகுதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களும் சரின்னு சொல்லிவிட்டு எழுதி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, ரொம்ப நேரம் பண்ண மாட்டாங்க. குழந்தைங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணால் போதும், அதுக்கப்புறமா நல்லா பழகிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தான் பண்ண வச்சுருந்தேன். அவங்க பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நகையெல்லாம் வெட்டி விட்டேன். புதன்கிழமை டைமுன்றதுனால எப்போவுமே புதன்கிழமை டைமில் வந்து நகம் வெட்டுவேன். இப்போ வந்து நல்லா நகத்தெல்லாம் ஒட்ட வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தலையில் எண்ணெய் தேய்ச்சி ரெண்டு பேருக்கும் சாப்பிட்றதுக்கு அவல் தான் கொடுத்துருந்தேன். ஆல்ரெடி அவல் எப்படி கொடுக்குறதுன்னு தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன். அவல் ரெண்டு பேருக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டியூஷனுக்கு கிளம்புனாங்க. திடீர்னு பார்த்தா நல்ல காலையிலேருந்தே மழையாக தான் இருந்தது. இப்போ வந்து திடீர்னு கொஞ்சம் காயிற மாதிரி இருந்தது. அதனால நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா அவங்க ரெடி ஆகிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நல்ல மழை வந்துருச்சு. சரி கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்கலாம், கொஞ்சம் வந்து டைம் ஆகட்டும், வெயில் வந்தால் கிளம்பட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நகையெல்லாம் வெட்டிட்டு நான் எல்லோரும் வந்து நெயிலெல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு பசங்களுக்கு வந்து கை காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் சரி கிளம்புங்கன்னு சொன்னேன். சாப்பிட்றதுக்கு மட்டும் சப்பாத்தி வந்து நேற்று நைட்டே பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி நேற்று விலாகில் போட்டிருந்தேன். சப்பாத்தி வந்து இருந்தது. அதை வந்து இவர் சின்னவர் சாப்பிட்டாரு. பெரியவர் வந்து பிஸ்கெட் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பிஸ்கெட் சாப்பிட்ருந்தாங்க. பாலில் வந்து ரொட்டி தொட்டு சாப்பிட்லாம். இது வந்து சால்ட்டு பிஸ்கெட் அப்படின்றதுனால வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க டிவி பார்த்துக்கிட்டே. அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஆறே முக்கால் போல் ஆயிடுச்சு. சரின்னு பூ கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அம்மா வந்து கோயிலாண்ட போயிட்டு பூ எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் பூ கட்டிட்டு இருந்தேன். சின்னவர் வந்து நான் கொடுக்குறது தான் கட்டணும் அப்படின்னு சொல்லுவேன். அதை வச்சு கட்டுங்க, இதை வச்சு கட்டுங்கன்னு மாற்றி மாற்றி சொல்லி அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பூ கட்டி முடிச்சுட்டு கரெக்டாக வந்து ஏழு மணி ஆகிடுச்சு. அவங்கள வந்து ஸ்கூலுக்கு கிளம்ப சொன்ன உடனே ரெண்டு பேரும் கிளம்புனாங்க.
கரெக்டாக வந்து ரெண்டு பேரும் வெளியில் கிளம்புறாங்க. நல்லா மழை வந்து பேஞ்சிட்டு தான் இருந்தது. இப்போ வந்து ரொம்ப அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் வீட்டில் ரெயின் கோட்டும் இல்லை. பசங்களோட ரெயின் கோட் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது போன வருஷம் இல்லாத அதுக்கு முன்னாடி வருஷமே வந்து கிழிஞ்சிட்டுது. போன வருஷம் வந்து கொடை இருந்தது. கொடையும் வந்து இந்த வருஷத்துக்கு உடஞ்சி போயிடுச்சு. சரி இந்த வருஷம் வாங்கிக்கலாம் ரெயின் கோட்டு கொடை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். வாங்கவே இல்லை. ஹெவியாக வந்து மழை வர்றதுனால சரி வேண்டாம் இன்றைக்கி போக வேண்டாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வீட்டில் இருக்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் குளிக்கிறதுக்கு டைம் ஆகுது, லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு பின்னாடியெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு, மழையாக இருக்கிறதுனால இப்படி தாங்க இந்த இடம் சுத்தம் பண்ணவே முடியலை. அதிகமாக வந்து வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நான் சரி ரெண்டு பேரும் வீட்டிலே இருங்க, நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மழை வந்துக்கிட்டே இருக்குது, சரி நான் போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பசங்களும் வந்து வீட்லேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைப்பில் வந்து தண்ணி நான் இங்கேருந்து பாத்திரம் கழுவுறதுக்காக இங்கே வந்து வச்சுப்பேன். ஏன்னா நைட்டில் இருட்டில் அங்கே போக முடியாதுன்னு சொல்லி நல்ல மழை வந்துட்டு இருந்தது. நான் ஜாலியாக மழையிலேயே போய் குளிச்சுட்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு மழையில் குளிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பசங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருந்தாங்க. அவங்களும் வந்து குளிக்கணும்னு சொன்னாங்க. நான் தான் வேண்டாம் மழை வருது மழையில் குளிக்கக்கூடாதுன்னா, நீங்கள் மட்டும் மழையில் குளிக்கிறீங்களேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் வந்து குளிச்சுட்டு வந்துடுறேன் டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிவிட்டு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் பசங்க வந்து ரெண்டு பேரும் டியூஷன் போகலனால உக்காந்துட்டு அவங்களோட பேண்ட் ஷர்ட்லாம் வந்து எல்லாத்தையும் களைச்சி போட்டு வச்சுருந்ததுனால எல்லாத்தையும் எடுத்து மடித்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை வந்து தனித்தனியாக மடித்து இந்த செல்ஃபில் அந்த செல்ஃப்லலாம் வச்சுப்பாங்க. ஒரு சில டைமில் நானே மடித்து வைப்பேன். ஒரு சில டைமில் அவங்க ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா அந்த டைமில் மடித்து வைப்பாங்க. மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அட்டையெல்லாம் கட் பண்ணி ஏதோ கிராஃப்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டிசைன் டிசைனாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமி ட்ராயிங்லாம் பண்ணிவிட்டு அதில் சைட்லலாம் ஒட்டி வச்சுருப்பாங்க. நான் அப்புறமா காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நானும் வந்து இந்த பக்கம்லாம் பார்த்தேன். கரெக்டாக மடித்து ரெண்டு பக்கம் செல்ஃப்லேயும் ரெண்டு பேரையும் கரெக்டாக வச்சுட்டு இருந்தாங்க. கீழே இருந்த செல்ஃபையும் சுத்தம் பண்ணி அவங்களோட பழைய நோட் புக்ஸு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் செல்ஃப் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. லேப்டாப் வந்து பேட்ரி டேமேஜ் ஆகிருக்கனால உள்ளே வச்சுட்ருக்கேன். சரி டே லேப்டாப் வந்து எடுத்து வச்சு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பேக்லாம் வந்து இந்த பக்கம் ஓரமாக வச்சுக்கோங்க. லேப்டாப் வந்து ரொம்ப நாள் ஆச்சு யூஸ் பண்ணி, இப்போ வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் துணி வந்து அழுக்கு துணி இருந்தது, மழையாக இருக்கிறதுனால காய வைக்க முடியலனால வச்சுருக்கேன். லேப்டாப் வந்து பேட்ரி கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. பத்து வருஷம் ஆச்சு இந்த லேப்டாப் வாங்கியே. அதுக்கப்புறமா வந்து எப்போவுமே டேமேஜ் ஆகலை. சம்டைம்ஸ் வந்து அப்டேட் மட்டும் பண்ணிவிட்டு வச்சுருவேன். வைரஸ் ஆயிடுச்சுன்னா க்ளீன் பண்ணிப்பேன். மற்றபடி வந்து வேறு எதுவும் பண்ணதில்லை. மோஸ்ட்லி வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. நான் வந்து இப்போ ஹஸ்பண்ட் வெளியில் இருக்கிறதுனால என்னால் ஃபோனில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லேப்டாப்பில் போட்டு எடிட் அதிகமாக டைம் ஆகுது, அதனால் பண்ண முடியலை. ஹஸ்பண்ட் வந்த அப்புறமா அவங்க வந்து லேப்டாப்பில் வந்து எடிட் பண்ணிப்பாங்க. நான் ஜஸ்ட் வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துப்பேன். இப்போ வந்து சரி நான் அவங்க வெளியில் இருக்கிறதுனால நானும் லேப்டாப் யூஸ் பண்ண முடியல, ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து ஒரே ஒரு தடவை மட்டும்தான் ரிப்பேர் ஆச்சு நடுவில். அதுக்கப்புறம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து அதை ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க. மறுபடியும் வந்து இப்போ பேட்ரி வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. பத்து வருஷம் ஆச்சு வாங்கி, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ரிப்பேர் ஆகிருக்கு. ஆனால் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லாவே இருக்குது. நல்லா வந்து ஓடிட்டு தான் இருக்குது இப்போ வரைக்கும், எந்த ப்ராப்ளமும் இல்லை. சரி அந்த இடத்துல எடுத்து வச்சு நாளைக்கு வந்து செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு.
எடுத்து அந்த இடம்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். லேப்டாப் டேபிள் வந்து பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, சாமி பூஜை பண்ணுற இடத்துல வச்சுருப்போம். அந்த சாமி பூஜை பண்ணுற இடத்துல வந்து இப்போ வெளியில் வந்து சாமி ரூம் கட்டிகிட்டு இருக்கிறதுனால அந்த ரூம் இன்னும் ரெடி ஆகலைனால உள்ளுக்குள்ளே வச்சு சாமி பூஜை பண்ணுறதுனால அந்த டேபிள் மேலே வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு டேபிள் கிச்சனில் பார்த்துருப்பீங்க, அதுவும் ரெண்டு டேபிள் இருந்தது. அந்த டேபிள் வந்து பார்த்திங்கன்னா பசங்க படிக்கிறதுக்கு புக்ஸ்லாம் வைக்கிறதுக்காக வச்சுருந்தோம். பசங்க வந்து கீழேயே உட்காந்து படிக்கட்டும் சப்பலாங்கோல் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கீழேயே உட்காந்து படிக்க சொல்லிவிட்டு இது மட்டும் டேபிள் வந்து பாத்திரம் எல்லாம் வைக்கிற அந்த இடத்துல வந்து அங்கேயும் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, வீட்டு வேலை. வெளியில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டாண்ட்லாம் அதெல்லாம் கட்டணும் இல்லைங்களா, ஸ்லாப்லாம். அதனால் வந்து அங்கே வந்து இந்த டேபிள் வச்சுருக்கோம் பாத்திரம்லாம் அடுக்கி வைக்க. ப அதோட கிச்சன் ரூமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லாப் சின்னதாக இருக்கும். சரி பாத்திரம்லாம் வைக்கிறதுக்கு டேபிள் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே வச்சுருக்கோம். சாமி வந்து ரூம் ரெடி பண்ண அப்புறமா ரூமில் வந்து சாமி ஃபோட்டோலாம் வச்சுட்டு அந்த டேபிள் வந்து எடுத்துரும், ஃப்ரீ ஆகிடும். அப்போ வந்து அங்கே வந்து லேப்டாப்லாம் வச்சுட்டு அப்போ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து எடுத்து பத்திரமா வச்சுருக்கேன். ஏன்னா பசங்க வந்து வீட்டில் சின்ன பசங்களாம் விளையாடிட்டு இருக்கும்போதே எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா யாராச்சும் தள்ளி விட்டுருவாங்க, எங்கேயாச்சும் உடஞ்சி போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா இருக்கட்டும்னு உள்ளேயே வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து நான் வீடியோ எடிட் ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணி அதுக்கப்புறம் லேப்டாப்பில் வந்து காப்பி பண்ணி அதுக்கப்புறம் அதில் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண ரொம்ப டைம் ஆகும். அதனால் கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதோட காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலை வந்து கரெக்டாக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து பக்கத்தில் இருக்கும்போது அவங்களே எல்லாம் எடிட் பண்ணிவிடுவாங்க. நான் வாய்ஸ் ஓவர் மட்டும் பண்ணிவிட்டு அப்லோட் வந்து அவங்களே பண்ணுவாங்க எல்லாமே. நான் வந்து ஜஸ்ட் வாய்ஸ் ஓவர் கொடுத்துப்பேன். இதெல்லாம் வந்து ஆட் பண்ணுங்கள், அதெல்லாம் ஆட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அவங்க வந்து கரெக்டாக எடிட் பண்ணிவிடுவாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ வந்து சரி நம்ம இதுலேயும் அதுலேயும் மாற்றி மாற்றி போட்டால் ரொம்ப டைம் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோன்லேயே வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, குவாலிட்டியோ இல்லை வாய்ஸோ ஏதாவது ரொம்ப லோவாக இருந்து அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரமே நல்ல குவாலிட்டியோட நம்ம வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணலாம். இப்போ வந்து பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது காலையில் டிஃபன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனேன். ரவையில் உப்புமா ஒடிசா ஸ்டைலில் செஞ்சு கொடுத்தேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டாங்க. இப்போ ரொம்ப நாளாக ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, உங்களோட பேங்கிள் கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி. பேங்கிள்ஸ் வந்து நான் ரொம்ப அதிகமாக வந்து வாங்கி வச்சுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு வாங்கிப்பேன். எனக்கு வந்து பேங்கிள்ஸ் வந்து யார் வாங்கி கொடுத்தாலும் நான் வேண்டான்னு சொல்லவே மாட்டேன். வேறு எந்த பொருளாச்சாலும் நம்ம வேண்டான்னு சொல்லிடலாம். ஆனால் வளையல், குங்குமம், தாலி, மஞ்சள் இந்த மாதிரி பொருள்லாம் நம்ம வேணான்னு சொல்லக்கூடாது. ஹலத்தா அதெல்லாம் வேண்டான்னு சொல்லக்கூடாதுனால நான் யார் கொடுத்தாலும் வாங்கி வச்சுப்பேன். சொந்தக்காரங்க சரி, மோஸ்ட்லி வந்து எனக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா எங்கள் ஹஸ்பண்டோட அக்கா, தங்கச்சி இவங்க ரெண்டு பேர். ப்ளஸ் வந்து எங்கள் வீட்டிலேருந்து அம்மா வந்து சென்னை போகிற டைமில் அங்கேருந்து வாங்கி கொண்டு வருவாங்க. என்னோடய சித்தியெல்லாம் வந்து அம்மாவோட தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னா அம்மா கொண்டு வருவாங்க. அந்த மாதிரியும் வாங்கி அவங்க கொடுத்தாங்கன்னா நான் வாங்கிப்பேன். அந்த மாதிரி வளையல் வந்து யார் வாங்கி கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லக்கூடாது.
அதனால் வாங்கிப்பேன். இது மாதிரி வாங்கி வாங்கி நிறைய வளையல் வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் வந்து நான் இப்போ ரீசெண்டாக சக்கி கோபால் போயிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க விளாகில். அப்போ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் இந்த வளையல். ஒரு டசன் வந்து நாற்பது ரூபான்னு சொல்லி ரெண்டு டசன் வாங்கிட்டு வந்தேன். இந்த வளையல் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், கனமாக இருக்கும். அதனால் வந்து நாற்பது ரூபா ஒரு டசனு. இப்போ நான் போட்டிருக்க வளையல் பார்த்திங்கன்னா ஒரு டசன் அறுபது ரூபா. இது வந்து இப்போ நான் போட்டிருக்க வளையல் வந்து லேமினேஷன் வளையல், அதனால் அறுபது ரூபா. இப்போ வந்து சிக்ஸ் மந்த் ஆகிடுச்சு இந்த வளையல் நான் போட்டு. சுத்தமாக வந்து கலர் ஃபேட் ஆகலை, இப்போ தான் லைட்டாக ஃபேட் ஆகுது. இது வந்து அம்மாவோட தங்கச்சி வந்து வாங்கி கொடுத்தாங்க இப்போ வந்து ரீசெண்ட் டைமில். இது வந்து எங்கள் ஹஸ்பண்டோட தங்கச்சி ஒரு நாள் கொடுத்தாங்க. இந்த வளையல் வந்து டிசைன் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அதிகமாக டிசைனில் சிம்பிளாக இருக்கும். ஆனால் ரொம்ப சிக் சிக் சிக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அவங்க வந்து வ சைஸ் பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க, அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து இப்போ அம்மாவோட தங்கச்சி தான் கொடுத்துருந்தாங்க ரீசெண்ட் டைமில், அம்மா கிட்டே கொடுத்து விட்டாங்க. நான் ஊருக்கு போயிருந்தப்போ எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இதை தான் வந்து இப்போ போட்டுக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு வளையல் எடுத்து வச்சுருக்கேன். மீதி ரெண்டு அப்படியே வச்சுருவேன். எல்லா வளையலும் சேர்த்து கலந்து போடுறதுனால நான் வந்து அதையும் வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் சித்தப்பாவோட பொண்ணு வாங்கி கொடுத்துருந்தா. இந்த வளையலும் அதே மாதிரி தான். நான் ஊருக்கு போகும்போது, சென்னைக்கு போகும்போது எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதெல்லாம் அப்படியே கொண்டு வந்திருக்கேன், அப்படியே வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் வந்து இதை வச்சுருக்கேன். இது வந்து எங்கேயாச்சும் போனால் வந்தால் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எங்கேயும் வெளியில் போகிறதில்ல, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். இதை வந்து நடுவில் போட்டுக்கலாம், சைடில் வந்து போட்டுக்கலாம். சரி இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு அப்படியே வச்சுட்டு இப்போதைக்கு நான் வாங்கிட்டு வந்த வளையலும் அம்மாவோட தங்கச்சி சித்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வாங்கி கொடுத்த வளையலும் ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். அதோட பழைய வளையலும் கொஞ்சம் என்கிட்ட இருக்குது, அதெல்லாம் வந்து சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து நான் போன வருஷமே வாங்கினது. இந்த சங்கு வளையல் வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. சாரி பத்து வருஷம் முன்னாடினா ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். ஒடிஷாவுக்கு வந்த புதுசில் ஃபஸ்ட் டைம் வந்து எங்களோட ரிசப்ஷன் டைம் அப்போ வந்து நாங்கள் பூரி ஜெகநாத் கோயிலை சுற்றி பார்க்கறதுக்கு போயிருந்தப்போ வாங்கினது. இந்த லேமினேஷன் வளையல் போன வருஷம் வாங்கினது. இந்த மாதிரி வாங்குகிற வளையல்லாம் போட்டுட்டு கலர் வந்து ஃபேட் ஆகலைன்னா அப்படியே வச்சுப்பேன். மறுபடியும் வந்து நம்ம வளையல் போட்டுக்கும் போது அதை எடுத்து போட்டுக்கலான்னு சொல்லி ஏற்கனவே அந்த லேமினேஷன் வளையல் போட்டுட்டு இருந்தேன், ரெட் கலர் வளையல் இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் அதே மாதிரி தான் என் ஹஸ்பண்டோட தங்கச்சி வாங்கி கொடுத்த வளையல். அதுக்கப்புறமா வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய இதில் இருக்க அந்த ரெட் கலர் வளையல், அதுக்கப்புறம் தங்க கலரில் வந்து நிறைய வளையல் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வந்து என்னென்னா இந்த இந்த மாதிரி வளையல்லாம் நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப சிக்கு சிக்கு சிக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒன்று ஒன்று சைடில் போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக இருக்கும். அதோட சைஸ் வந்து பெருசாக இருக்கும். யாராச்சும் வாங்கி கொடுக்குறாங்க, அது வந்து சைஸ் பெருசாக இருக்குன்னா அப்படியே வச்சுப்பேன். யாருக்காச்சும் அவங்களோட கைக்கு செட் ஆகுற மாதிரி வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வேணுமான்னு கேட்டுட்டு கொடுப்பேன். இப்போ இன்றைக்கி வந்து நான் வளையல் வந்து வேறு வளையல் போட போகிறேங்க, புது வளையல். அதனால் கையில் வந்து ஒடிஷாவில் வளையல் போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம துணியோட இந்த முந்தானியை வச்சு இப்படி வந்து கட்டிப்பாங்க. இப்படி சைடில் கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து கையில் இருக்க அந்த வளையலை வந்து எடுப்பாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் புது வளையல் போடுவாங்க. நம்ம எப்படி கழுத்தில் வந்து தாலி கயிறு வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த லாஸ்ட்டில் இருக்க ரெட் கலர் எடுக்காமல் நான் மீதி எல்லா வளையலும் எடுக்க போகிறேன் அப்படின்னா இந்த துணியில் வந்து சுற்ற வேண்டிய கிடையாது. ஆனால் நான் இப்போ வந்து எல்லா வளையலுமே எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் வந்து இந்த கலர் வளையல், இந்த கோல்டன் கலர் வளையல் வந்து அங்கே ஃபஸ்ட்டு போட போகிறேன். அதனால் வந்து நான் கையில் வந்து துணியை சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த வளையலை ஃபஸ்ட்டு அந்த பக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கண்ணாடி வளையலெல்லாம் போட்டுப்பேன். இப்போ வந்து இப்போ என்கிட்ட வேறு என்னென்ன வளையல் இருக்குதுன்னு காமிக்கிறேன். இதெல்லாம் நாங்கள் வாங்கின வளையல். வீட்டில் வந்து ரெட் கலர் வளையல்லாம் நாலு வளையல் பத்து ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. அந்த மாதிரி வாங்கினது. ப்ளஸ் வந்து மா மங்களா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வாங்கினது, சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வாங்குறது. அந்த மாதிரி எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் வளையல் வாங்குவேன் மோஸ்ட்லி. எல்லா இடத்துலையும் நல்ல நல்ல டிசைன் டிசைனாக வளையல் ஒடிஷாவில் வந்து விற்பாங்க. ஏன்னா தாலிக்கு நம்ம தாலி போடுற மாதிரி ஒடிஷாவில் வந்து வளையல் தான் முக்கியம். அதனால் மோஸ்ட்லி வந்து நான் நிறைய வளையலாக வந்து வாங்கிட்டு வருவேன். ஹஸ்பண்டும் வந்து ஆயிர நூற்றம்பது ரூபா இரநூறுபா அந்த மாதிரி சொன்னாங்கன்னா நான் வந்து என்ன இவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட ஹஸ்பண்ட் வந்து நல்லாயிருக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிவிட்டு வாங்கிப்பேன். அதில் வந்து ரெண்டு போட்டுப்பேன், மறுபடியும் ரெண்டு வச்சுட்டு அடுத்த முறை போடும்போது அந்த மாதிரி போட்டுப்பேன். இது வந்து அதே மாதிரி தான் ஒரு கோயிலில் வாங்கின வளையல், ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் வந்து எடுத்திருக்கேன். இப்படி தான் வந்து வளையல் போடுவாங்க. போட்டுட்டேங்க. இப்படி தான் வந்து இன்றைக்கி இப்போ வந்து நான் வளையல் போட்டிருக்கேன். இந்த வளையல் ஏற்கனவே கழுவிட்டு ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பழைய வளையல் தான். இப்போ நான் ஏற்கனவே போட்டுட்டு இருந்த அந்த வளையல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு எங்கள் மாமியார்கிட்ட கொடுத்து விடுவேன். எங்கள் மாமியார் வந்து பக்கத்தில் வந்து குளம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து போட்டுருவாங்க. தண்ணியில் வந்து நம்ம போடணும். அதில் வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்குது, அதனால் போடலாம். ஆற்றுல போடுவாங்க, குளத்துல போடுவாங்க. கையிலேருந்து இந்த மாதிரி புது வளையல் போட்ட அப்புறமா பழைய வளையல் கொண்டு வந்து தண்ணியில் போட்டு விட்டுருவாங்க. மீதி இருக்கிற வளையல்லாம் இந்த மாதிரி வச்சுருவேன். ஃபஸ்ட்லாம் அந்த ரெட் கலர் வளையலில் தங்கம் கலந்த மாதிரி வரும் நடுவில், அந்த மாதிரி வளையல், அதுக்கப்புறம் லேமினேஷன் வளையல், இந்த ரெட் கலர் வளையல் எல்லாமே வந்து நானும் ஹஸ்பண்டும் கடைக்கு போகும்போது வாங்கிட்டு வர்றது. சக்கிகோப்பாலில் இந்த இப்போ இப்போ போட்டிருக்க அந்த வளையல் வாங்கினது. அதுக்கப்புறம் இந்த சங்கு வளையல், இந்த ரெட் வளையல் எல்லாமே வந்து நாங்களே வாங்கினது தான். ஊருக்கு போயிட்டு வரும்போது சித்தி கொடுத்துருந்தாங்க ரெண்டு டசன். அதுக்கப்புறம் சித்தப்பா பொண்ணு ஒரு டசன் கொடுத்துருந்தா, அதுவும் சேர்த்து மூணு. அந்த டிசைன் டிசைன் வளையலெல்லாம் அவங்க வந்து நான் அங்கே போன உடனே அவங்க பார்த்து வளையல் பார்த்துட்டு உடனே ஆ ஆமாம் ஆமாம் இந்திக்காரங்க மாதிரியே இருக்கே, ஓ ஒரு வேளை வளையல் இப்படி தான் போடுவாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களே வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. என்ன சைஸுன்னு கேட்பாங்க. அவங்க பார்த்துட்டு சேரீ வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா நான் அடிக்கடி போகிறதில்ல, எனக்கு எல்லாமே இங்கேயே தான், எங்கள் வீட்டுக்காரர் தான் எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. சாவித்திரி, ராஜோ, பூஜைக்கு, விரதத்துக்கு எல்லாத்துக்குமே ஹஸ்பண்ட் வாங்கி கொடுப்பாங்க. பசங்க பசங்களுக்கும் சரி ஹஸ்பண்ட் வாங்கி கொடுப்பாங்க. அம்மா வந்து எங்கள் கூடவே இருக்கிறதுனால எல்லாமே ஹஸ்பண்டே பார்த்துப்பாங்க. அப்போ வந்து வளையல்லாம் எங்கள் ஓரக்குத்தியெல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா அங்கேருந்து வந்து நிறைய கொண்டு வராங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நான் வந்து ஊருக்கு போனோடனே நான் கேட்கறதுக்கு போனால் அவங்களே வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க நிறைய டிசைனாக. அதுக்கப்புறம் புது வளையல் போட்டால் ஒடிஷாவில் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் பெரியவங்க காலில்.
நான் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன், வளையல் போட்டுட்டு. அதுக்கப்புறமா எங்கள் மாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, எங்கள் மாமனார் வந்தாங்க, அவங்ககிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு, மாமியார் வந்து வளையலான்னு கேட்டாங்க. அவங்க ஆமான்னு சொல்லி காமிச்சேன். அதுக்கப்புறம் வந்து நேற்றே வந்து திராட்சை ஊற வச்சுருந்தேன், பார்த்துருப்பீங்க. ஆனால் கரண்ட் இல்லைனால ஜூஸ் போடலை. அதை வந்து இப்போ வந்து அப்படியே வச்சுருக்கேன். பசங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதை கொடுத்தேன் சாப்பிட. அவங்க இதை சாப்பிட்டு முடித்த அப்புறமா தான் வந்து சுஜியில் வந்து அந்த உப்புமா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுவாங்க. அதை வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக செய்வாங்க. இங்கே வந்து வேறு மாதிரி செய்வாங்க. வெறும் சீரகம் போட்டுட்டு அதில் வந்து ரவையை வறுத்து போட்டு செய்கிறது, அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். பசங்களுக்கு திராட்சையை கொடுத்தேன். ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க. நம்ம நார்மலாக திராட்சையை கொடுக்கறத விட இந்த மாதிரி ஊற வச்சு கொடுத்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சின்னவருக்கு வந்து நல்ல ஸ்வீட்டான பொருளுன்னா அவர் ஓகே, நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவார். காரமான பொருள்னால் கொஞ்சம் வந்து கஷ்டப்படுவார். அதனால் இந்த திராட்சையை எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரவையில் வந்து உப்புமா வந்து உதிரி உதிரியாக வந்து இங்கே செய்வாங்க. சர்க்கரை போட்டு செய்வாங்க, அது வேறு மாதிரி இருக்கும். எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ரெமெடி ஒன்று வெயிட் லாஸ்க்காக பண்ணியிருந்தேங்க. பார்க்க அப்படியே பிளாக் காப்பி மாதிரி இருக்குல்ல, இதுதான். இது வந்து பசங்க காலையில் ஒரு சப்பாத்தி வச்சுட்டாங்க, சாப்பிடல. அந்த சப்பாத்தியை வந்து நான் இதில் தொட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இந்த ரெமெடியை வந்து குடிச்சிக்கிட்டேன். நல்லா ஸ்வீட்னஸாக இருக்கும், லைட்டாக சர்க்கரை இல்லை, வெல்லம் போட்டு செஞ்சது ஒரு ரெமெடி மாதிரி நல்லாயிருக்கும். அதை வந்து செஞ்சுட்டு பசங்களோடது ஒரு ஒரு சில பேண்ட் ஷர்ட்லாம் வந்து கிழிஞ்சு போயிருந்தது. அதெல்லாம் தைக்கலான்னு சொல்லிட்டு உக்காந்து ஒன்று ஒன்றா வந்து தைக்கிறதுக்கு பார்த்தேன். ஆனால் இந்த ஊசி வந்து ரொம்ப பெருசாக இருந்தது, சின்ன ஊசியே இல்லை. சின்ன ஊசியெல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து இந்த பாத்திரம், பீரோ, அப்புறம் ஃப்ரிட்ஜு, டிவியெல்லாம் வாங்கிட்டு வரும்போது அங்கே வச்சுருந்த பொருளெல்லாம் எடுத்து எங்கேயோ மேலே பத்திரமா இருக்கட்டும்னு சொல்லி வச்சேன். அதுக்குள்ளேயே எல்லாமே வந்து நின்றுடுச்சு. இப்போ வந்து ஏறி எல்லாத்தையும் தேட முடியாது, அதனால் வந்து அப்படியே வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது தான் அதெல்லாம் வந்து எடுத்து மேலே வச்சு அடுக்கி வைப்பாங்க. எனக்கு வந்து அந்த மேலேருந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து ஏறி எடுக்கணுன்னா அப்புறமா ஏதாவது கீழே விழுந்துரும், அந்த மாதிரி ஒரு பயம். அதனால் வந்து அவங்களே வந்து எடுத்து கொடுப்பாங்க. இப்போ வந்து அது எங்கே வச்சுருக்கேன்னு தெரியல. சரி பரவாயில்ல, இந்த பெரிய ஊசிலேயே வந்து தைச்சிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். பொறுமையாக வந்து இதை ஒரு ரெண்டு மூணு ஷர்ட்டு பேண்ட்டு தான் அதை வந்து தைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் பால் கொண்டு வந்தாங்க. கடையிலேருந்து நாங்கள் வாங்குகிறோம் ஒரு லிட்டர் போலல்ல, அந்த பாலை கொண்டு போய் அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து மறுபடியும் தைக்க ஆரம்பிச்சிட்டேன். பொறுமையாக வந்து தைச்சிட்டேன் எல்லாத்தையுமே. வீட்டில் யூஸ் பண்ணுற ரெகுலர் பேண்ட் ஷர்ட்லாம் வந்து இந்த செல்ஃபில் வச்சுப்போம். அதுலேருந்து வந்து ஒன்று ஒன்று இந்த மாதிரி கிழிஞ்சிடுச்சுன்னா தைச்சிப்பேன். மீதியெல்லாம் வந்து பீரோவில் வச்சுப்போம். எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வர்றது, பக்கத்தில் எங்கேயாச்சும் போயிட்டு வரும்போது போடுற ட்ரெஸ்லாம். வெளியில் இருக்க அந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஒன்று ஒன்று வந்து பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்கடி இழுத்து கீழே தள்ளிட்டாங்கன்னா அது வந்து அப்படியே அழுக்காகி ரொம்ப வந்து இதுவாகிடும். அதனால் அடிக்கடி வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற ட்ரெஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கிப்போம். ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு வரவே இல்லை. அது என்னன்னு தெரியல, மழையாக இருக்கிறதுனாலயா இல்லை என்னன்னு தெரியலை.
ரெண்டு மூணு தடவை, ஒரு தடவை வந்து டெலிவரி அட்டம்னு சொல்லி திரும்பி போயிடுச்சு. மறுபடியும் அதையே ஆர்டர் போட்டிருக்கேன். வீட்டில் வந்து ரெகுலராக பேண்ட் ஷர்ட் வந்து பசங்க யூஸ் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் வெளியில் போகிறது வரதுக்கு அதெல்லாம் வந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஹஸ்பண்டும் நானும் போயிட்டு வாங்கிட்டு வருவோம். இப்போ வந்து வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நான் வெளியில் போகிறது இல்லை இல்லைங்களா, அதனால் வந்து நான் வாங்கிப்போம். எப்பயாச்சும் வெளியில் போகும்போது வரும்போது வந்து ஹாஸ்பிட்டலுக்கோ ஏதாவது ஒரு வேலையாவோ வெளியில் போகிறேன் வரேன் அப்படின்னா அந்த டைமில் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து பூரி ரெண்டு மூணு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் நான் வாங்கலை அந்த டைமில். இப்போ ஆர்டர் போட்டிருக்கேன், இப்போ வந்துடும். ஹஸ்பண்ட் வந்து அங்கேருந்தே பே பண்ணிட்டாங்க. ஆன்லைன் பே பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சரின்னு சொல்லியிருக்கேன். அது இன்னும் வரலை, சீக்கிரமாக வந்துடும். அந்த பேண்ட் ஷர்ட்டோட சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணி போட்டுப்பாங்க. பழசு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிற வரைக்கும் போடலாம்ல, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தச்சு வச்சுட்டு பால் சூடு பண்ணி வச்சுட்டு பச்சரிசி பாயசம் கொஞ்சம், அதுக்கப்புறம் வெறும் க கிளி மிளகா சாம்பார் சாதம், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். இந்த பொரியல் வந்து சீரகம் காஞ்சி மிளகா பவுடர் ரெடி பண்ணி நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன், காமிச்சிருப்பேன். அதே மாதிரி ரெடி பண்ண பொரியல். இந்த பாயசம் வந்து பச்சரிசியில் செஞ்சது. அதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்டு எல்லா பாத்திரம்லாம் முடித்து எல்லா வேலையும் கழுவி முடிச்சுட்டு இந்த மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க ஊற வச்சது. ஆக்சுவலி வந்து பாப்கார்ன் செய்கிற அந்த மக்காச்சோளம் அது. அதை வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சு வேக வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லா சாஃப்ட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு செஞ்சேங்க. அது கண்டிப்பாக சாஃப்ட் ஆகவே இல்லை, நல்லா வந்து கடகடன்னு இருக்க மாதிரி தான் இருந்தது. அதனால் ரெண்டு நாளாக ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு, கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனாலும் உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது. பசங்க வந்து படிச்சுட்டு இருந்தாங்க ஈவினிங் டைமில். அவங்க படிக்கும்போது நானும் பக்கத்தில் உட்காந்து ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்ருந்தேன். நான் இங்கிலீஷ் மட்டும்தான் சொல்லி கொடுத்தேன், அவங்க எனக்கு ஒடியா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இவர் தான் வந்து இப்போதைய முதலமைச்சருங்க ஒடிஷாவில். ஏற்கனவே வந்து நவீன் பட்நாயக் சார் தான் இருந்தாங்க. இப்போ வந்து இவங்க தான் இருக்காங்க. இந்த டைம் தான் இவங்க வின் பண்ணியிருக்காங்க ரொம்ப நாளைக்கு அப்புறமா. அதுக்கப்புறம் ஒடிஷாவோட மேப்பு இந்த பக்கம் இது வந்து இந்த டைரி மாதிரி ஸ்கூலில் கொடுத்துருந்தாங்க பசங்களுக்கு. இதில் ஜனகன மனகதி, அப்புறம் மகா வந்தே மாத்திரம் இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து என் பசங்க எனக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க, ஸ்கூலில் கொடுத்துட்ருக்காங்க கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி டைரி அப்படின்னு சொல்லிட்டு. நானும் சரின்னு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பெரட்டி பார்த்துட்டு இருந்தேன். அவங்க இங்கே பாருங்கள், இங்கே அந்த மாதிரி இருக்குது, அங்கே இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் இருக்கிற அந்த வேர்ட்ஸ்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஊர் என்னைக்கெல்லாம் ஸ்கூல் லீவு அந்த மாதிரி நம்ம டைரியில் வரோம் இல்லைங்களா, அதே தான் இருந்தது. அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டடாக ஆகி அப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஒன்று ஒன்றா. சரி சரி நானும் சொல்லி அப்படியா அப்படியான்னு சொல்லி கொஞ்சம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக பேசிட்டு நல்லா வந்து படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து இன்றைக்கும் ஜூஸ் பண்ணலை, அதனால் பாலே வந்து குடிச்சிக்கிட்டாங்க. அப்பாவுக்கு மட்டும் காஃபி போட்டேன். நானுமே கொஞ்சம் காஃபி குடிச்சிக்கிட்டேன். ஏன்னா ஃபுல்லாக வந்து மழையாக இருக்கிறதுனால காலையிலேயே வந்து நல்லா மழையில் நனைஞ்சிருக்கேன், பார்த்துருக்கீங்க. அதனால் வந்து சரி கொஞ்சம் காஃபி கொஞ்சம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன்.
ஆக்சுவலி வந்து எப்பயாச்சும் ஒரு சில டைமில் மட்டும் டீயோ காஃபியோ வந்து போடுவேன். அப்பாவுக்கு வந்து போட்டு கொடுப்பேன், நான் வந்து குடிக்க மாட்டேன். எப்பயாச்சும் ஒரு தடவை வந்து குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போ வந்து சேர்த்து பண்ணிவிடுவேன். அப்பாவுக்கு மட்டும் போதும்னா அப்பாவுக்கு போட்டுருவேன். நானும் குடிக்கிற மாதிரி இருந்தால் சேர்த்தே பண்ணிவிடுவேன். இன்றைக்கி வந்து அப்பாவுக்கும் காஃபி போட்டு கொடுத்தேன். நானுமே வந்து கொஞ்சமாக வந்து சரி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பசங்க வந்து இங்கே இந்த டைரியெல்லாம் அவங்க எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நான் வந்து அந்த மக்காச்சோளம் வெந்துச்சான்னு சொல்லி பார்க்கறதுக்காக போயிருந்தேன். நல்லாவே வெந்திருந்ததுங்க. ஆனால் என்னென்னா உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. மோஸ்ட்லி ரொம்ப அதிகமாக இல்லை, ஜஸ்ட் லைட்டாக தான். அதுக்கப்புறம் இதை வந்து வெளியே எடுத்துட்டேன். நம்ம வந்து எப்போவுமே ஆவியில் மக்காச்சோளத்தை வேக வைப்போம். இந்த மாதிரி வேக வச்சா நமக்கு வந்து அந்த தண்ணி லைட்டாக வந்து எவ்வளோ வந்து தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்து நம்ம வேக வச்சோம்னா கரெக்டாக வந்து அதை வெந்து முடியும் போது அந்த தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம தண்ணி வெளியே ஊற்ற வேண்டியிருக்காது. அப்போ வந்து அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். இப்போ வந்து இதை வெளியே எடுத்து இந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு அப்படியே வந்து வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தேன். இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கிண்ணத்தில் வச்சு கொடுத்தேன் அப்பாவுக்கு கொஞ்சம். அப்பா வந்து உள்ளே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பொரி சேவ் சேவுன்னா நமக்கு அந்த மிக்சர் வந்து சாதாவாக இருக்கும் இல்லைங்களா, அதுதான். நம்ம தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. நான் வந்து அங்கே சாப்பிட்டதுமே இல்லை. காராசு, மோட்டாசு, மிக்சரு, அந்த சிறு மிக்சரு, பச்சைப்பயிறு இதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். இது வந்து தெரியலை. அது வந்து வெறுமனாக இருக்கும் இல்லைங்களா, வெறும் உப்பு மட்டும் போட்டு செஞ்சுருப்பாங்க கடலை மாவில். அதுதான் நம்ம வந்து பொரியோடு சேர்த்து இந்த மாதிரி சேவ் சேர்த்து காஃபியோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட வந்து இதை வந்து காஃபியில் போட்டுட்டு சாப்பிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஒடிஷாவில் வந்து காலையில் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. டீ காஃபி போட்டுட்டு மிக்சரு, பொரி இதெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சின்னவர் வந்து மக்காச்சோளம் நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஊட்டினார். பெரியவர் ரெண்டு வாய் ஊட்டினார், சின்னவர் ரெண்டு வாய் ஊட்டினார். மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் நீங்கள் சாப்பிடுங்கப்பா நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நான் வந்து காஃபி குடிச்சிட்டு அவங்களுக்கு பால் மட்டும் கொடுத்தேன். பால் அவங்க குடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஜூஸ் போடலனால வெறும் பால் மட்டும் கொஞ்சம் குடிச்சிட்டு பொரியெல்லாம் எதுவும் சாப்பிடல. சின்னவர் மட்டும் கொஞ்சமாக பொரி சாப்பிட்ணுன்னு சொல்லி பொரியை அள்ளி அவரோட காஃபியில் போட்டு கலந்து குடிச்சிட்டு இருந்தார். காஃபி குடிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் உட்காந்து டிராயிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா போதும் வைங்கப்பா, ரொம்ப நேரமாக படிச்சுட்டு இருக்கீங்கன்னா. இப்போ படிக்கல மேம்மா, டிராயிங் பண்ணுறோம் அப்படின்னாங்க. நான் சரிப்பா, ரொம்ப காலையிலையும் படிச்சுட்டு இருந்தீங்க, இப்போயும் படிச்சுட்டு இருந்தீங்க, தூங்கலாம் ஒம்பது மணி ஆக போகுது அப்படின்னு சொன்னால் நான் டிராயிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது யாருன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் பையன் எப்போ பார்த்தாலும் இதையே தான் பார்ப்பான். பெரியவன் பார்த்து பார்த்து சின்னவனும் இப்போ பார்க்க பழகிக்கிட்டான். ரெண்டு பேரும் உட்காந்து அதையே தான் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி ஜெய் ஜெகநாத்னு சொல்லி சாமி ஃபோட்டோ வரைஞ்சி ட்ராயிங் பண்ணிவிட்டு எழுதி வச்சுருந்தாங்க. ஸ்பெல்லிங்கில் வந்து இங்கே ஜெகநாத்ன்ற இடத்துல ஏ வந்து போடலை. நான் ஏ ஏன் போடலைன்னா மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் சரி சரி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே அப்பா அம்மா தம்பி அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க பேர்லாம் எழுதி வச்சுருந்தேன். சும்மா குழந்தைங்க வந்து அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக வரைய கற்றுக்குறாங்க. அவங்கள வந்து சரி பரவாயில்ல வரையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப லேட்டாக பரவாயில்ல தூங்கினாலும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் பொறுத்தே தூங்கலான்னு. அதுக்கப்புறம் இந்த பக்கம்லாம் அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ வரைஞ்சி இந்த மூணில் பறவை வரைகிறது, ரெண்டில் அந்த மாதிரி பேர்டு வரைகிறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொடி வரைஞ்சி இந்த மாதிரி இதெல்லாம் சின்னவர் வரைஞ்சது.
வேண்டாம் வேண்டான்னு சொல்லி கை மறைச்சிக்கிட்டான். நல்லா சரியாக வரையல சரியாக வரையலன்னு சொல்லி அண்ணா வரைகிறாருனால இவர் அவர் பார்த்து வரைகிறது, அதனால் வந்து சரியாக இல்லைன்னொடனே கையை மூடிக்கிட்டான். நான் பரவாயில்ல பரவாயில்ல அது கொஞ்சம் கொஞ்சமாக வரைய கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சிரிச்சுட்டே கையெடுத்தான். அதுக்கப்புறமா நான் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து கொள்ளு பயிரில் செஞ்ச இந்த கூழ் மாதிரி இருக்குங்க. ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்னா இந்த கொள்ளு பயிர் வந்து தோலை எடுத்து இதை ஃபுல்லாக பவுடர் பண்ணி அந்த பவுடரில் சாதம் போட்டு செஞ்சது ஆல்ரெடி விலாகில் நான் பண்ணியிருப்பேன். இதை வந்து கொஞ்சமாக இந்த கிண்ணத்தில் ஒரு அரை கிண்ணம் போல் சாப்பிட்டுக்கிட்டேன். நைட்டுக்கு நான் வேறு எதுவும் சாப்பிடல. பசங்களுக்கு மட்டும் சாப்பாடு மதியம் செஞ்சது. அதுக்கப்புறம் சாம்பார் வந்து இருந்தது. பொரியல் பொரியல் வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதே சாம்பார் வந்து தொட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து சாப்பிட மாட்டாங்க, வெறும் வந்து உருளைக்கிழங்கு மட்டும் சாப்பிடுவாங்க. அதனால் சாதத்தோட இந்த பாயாசமும் வச்சுருந்தேன். பாயாசம் பார்த்தா ஆக்சுவலி யாருமே குடிக்கல, கொஞ்சம் தான் குடித்தாங்க. அதுவும் பெரியவர் மட்டும்தான் குடித்தார், சின்னவர் வந்து குடிக்கலை. சாதம் மட்டும் ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டுட்டேன். அவங்க வந்து சாம்பாரோட சா இந்த சாம்பாரையே தொட்டுக்கிட்டு அந்த சாதம் வந்து சாப்பிட்டாங்க. ஃபுல்லாக சாப்பிடல, கொஞ்சம் வச்சுட்டாங்க. நான் வந்து இந்த பொரியல் ப்ளஸ் வந்து இந்த கூழ் மாதிரி செஞ்சுருக்கேன் அந்த ரெசிபி சாப்பிட்டுக்கிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து டிவியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால் திட்டினேன், ரொம்ப நேரம் டிவி பார்க்க வேண்டாம், ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு தூங்குறதுக்கு, ஏன்னா காலையில் நாலு மணிக்கே எந்திரிச்சிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி நைஸாக அதுக்கப்புறம் சாப்பிட வச்சுட்டு நான் போய் பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. பாத்திரம் கழுவி வச்சோடனே ஒன்று ஒன்றா வந்து கொண்டு வரத்துக்கு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி நான் மழை லைட்டாக வரதுனால நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி மேலே கழுவி வச்சு இந்த மாதிரி நிறைய பாத்திரம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து மதியம் கழுவல பாத்திரம், நான் சாப்பிட்ட பாத்திரம் மட்டும்தான் கழுவிருந்தேன். சாப்பாடெலாம் வந்து அப்படியே குக்கர்லேயும் குண்டாவிலையும் இருந்தது. அந்த பாத்திரம் எல்லாமே வந்து அப்படியே இருந்ததுனால இப்போ வந்து எல்லாத்தையும் கழுவி அதோடு வந்து நாளைக்கு வியாழக்கிழமை அப்படின்றதுனால எல்லா பாத்திரத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் அழுக்கான பாத்திரமும் சரி, காய் கட் பண்ணுற அந்த கட்டை கத்தி இதெல்லாம் வந்து நான் மோஸ்ட்லி டெய்லியே கழுவிடுவேன். இருந்தாலும் வியாழக்கிழமை டைமில் இதெல்லாம் நல்லா கழுவிக்கணும். ஏன்னா அடுத்த நாள் வந்து வியாழக்கிழமை வந்து வெங்காயம் பூண்டு போட்டு சமைக்க மாட்டேன். அதனால் வந்து இதெல்லாம் நல்லா சுத்தமாக எல்லாத்தையும் கழுவி பாத்திரத்தெல்லாம் இப்போ இந்த பாத்திரம் தான் கழுவிருக்கேன், மீதி இருக்கிற பாத்திரத்தை இப்போ கழுவணும். இதை வந்து பசங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வச்சுட்டு வர சொல்லிவிட்டு ஒன்று ஒன்றா வந்து கொடுத்தேன். அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வீட்டு உள்ளே வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டிவி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி பார்க்கட்டும், இதுதாங்க அவன் வரைஞ்சி வச்சுருந்தான், அது என்னென்ன தெரியல, இப்போ புதுசாக வந்திருக்காமா. நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு பார்க்கல டிவி. சரி என்னவோ ஒன்று பார்க்குறாங்கன்னா அப்புறமா தான் நருடா மாமா அப்படின்னு சொன்னாங்க. ஓஹோ சரி சரின்னு சொல்லிவிட்டு பசங்களுக்கு வந்து கடுகெண்ணெய் கொண்டு வந்து ரெண்டு பேருக்கும் காலில் வந்து தேய்ச்சி மசாஜ் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா மழை காலமாக இருக்குது, அதோட கோல்டு பிடிக்காமல் இருக்கணும்னா குழந்தைங்களுக்கு வந்து வெளியில் வந்து நல்லா தண்ணியில் சுற்றுறாங்க, கடைக்கு போகிறாங்க வராங்க. அதனால் வந்து நான் இந்த மாதிரி டெய்லியும் த தூங்கும்போது கடுகெண்ணெய் வச்சு ஸ்லைட்டாக வந்து சூடு பண்ணி காலில் வந்து இந்த மாதிரி மசாஜ் மாதிரி பண்ணணும். சூடு பண்ணிவிட்டு வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக கோல்டு பிடிச்சிருக்கு, ரொம்ப இருமுறாங்க, சளி பிடிச்சிருக்குன்னா லைட்டாக சூடு பண்ணி பண்ணணும். நான் வந்து அப்படியே வந்து நார்மலாக த எண்ணெய் எடுத்து தேய்ச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு கோல்டு பிடிக்கல. கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அப்ளை பண்ணுறது தான். அதுக்கப்புறம் பெரியவனுக்கும் சின்னவனுக்கும் ரெண்டு பேருக்கும் அப்ளை பண்ணிவிட்டு நானுமே தூங்கும்போது காலைல லைட்டாக வந்து அப்ளை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தூங்கினேன். ஏன்னா மழையில் வேறு நல்லா நனைஞ்சிருக்குல்ல, அதனால். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட் இன்றைக்கோட விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி இன்னொரு விலாகில் பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.